மதுரை அவனியாபுரத்தில் நடைபெற்ற மலைச்சாமி நினைவேந்தல் கூட்டத்தில் பி தலைவர் தொல் திருமாவளவன் பங்கேற்றார் அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார் வந்து தொடர்ந்து அதிகாரம் வந்து பகிர்ந்து எளிய மக்கள் கையில் அதிகாரம் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கறது அடி எடுத்து வைக்கும் போது நான் சொன்ன முழக்கம் அது அதை மூப்பனார் வந்து இந்த மதுரையில முதல் முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையா மதுரையில தான் நாங்க கலந்துகிட்டோம் அப்ப மேடையிலேயே அவர் கேட்டார் வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சு ரொம்ப ஜனநாயகபூர்வமான ஒரு முழக்கம் அதுல நான் முழுமையாக உடன்படுறேன் நம்ம கட்சி ஆட்சி வந்தால் அப்போது நாடாளுமன்ற இருந்தாலும் அவர் சொன்னாரு அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் அவருடைய கோரிக்கை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசிக்கிறாரு அதை நான் நேற்று செங்கல்பட்ட நகர கூட்டத்தில் மறைவில கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை மேற்கோள் காட்டி பேசினேன் அந்த உரை தான் போட்டுக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் கட்சிகள் தான் திமுகவும் மது விளக்கை சொல்லுகிறது அதிமுகவும் மது விளக்கை சொல்லுகிறது இடதுசாரிகளும் மது உடன்பாடு உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் மது விளக்கை சொல்லுகிறோம் அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் எழுப்பினேன் அதுக்கு வந்து பத்திரிக்கையாளர்கள் சில மாதிரியாக பல கேள்விகளை கேட்டார்கள் அப்போது தன்னியல்பாக நான் சொன்னேன் யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம் எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அறைகூற விடுக்கிறேன் அதிமுகவும் கூட பங்கேற்கலாம் ஏன்னா அவங்களுக்கு உடன்பாடு இருக்கு என்றுதான் சொன்னேன் சொல்லும் போதே சொன்னேன் எலக்ஷனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது இது மக்களுடைய பிரச்சனை காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு நம்ம சொல்றோம் ஈழத்தமிழர் பிரச்சனை எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றோம் அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒண்ணு சேரணும் ஆனா எங்களுக்கு வந்து பிஜேபி சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு பாமகவும் மது ஒழிப்பு சொல்லக்கூடிய கட்சிதான் ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவும் கடந்த காலங்கள கசப்பான நிறைய அனுபவங்கள் இருக்கு அதனால நாங்க ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து நான் சொன்னேன் சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம் திமுகவும் வரலாம் திமுகவும் வரலாம் இடதுசாரிகளும் வரலாம் அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன் இதை ஊதி பெருக்குகிறார்கள் இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான் இருக்கிறோம் தொடர்கிறோம் அதில் எந்த விதமான சூழ்நிலும் இல்லை நாஜக பாமா கவடை சேர்ந்தா மறுபடியும் நாங்க கரெக்ட் ஆயிரும் அவங்க வந்து ஃபண்டமெண்டல் பாலிட்டிக்ஸே வந்து காஸ்ட் அண்ட் ரிலீஜன் தான் அதனால அவங்களோட சேர்ந்து எங்களுக்கு ஏற்கனவே பாமக்காவை சேர்ந்த ஒரு அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தால நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அதை எடுத்துட்டோம் அந்த முடிவு நாங்க எடுத்துட்டோம் அதனால நாங்க அவங்க தனியா வந்து பாமக மது ஒழிப்பு நடத்தினா அது வரவே இருக்காது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்க நடத்துற களத்துல எங்களால இணைய முடியல அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கசப்பான அனுபவத்தை அவங்க தான் கொடுத்தாங்க நாங்க கை கோர்த்தோம் ஐந்து ஆண்டுகள் கை கோர்த்து பயணம் பண்ணோம் திடீர்னு எங்களுக்கு எதிராக திரும்பி அவதூறுகளை பரப்புனாங்க அதனால நாங்க வந்து தீர ஆலோசித்து தான் உயர்நிலை உயர்நிலைக்குழு முடிவு முடிவெடுத்தது அந்த முடிவை வந்து நான் உடன்பாடு யாரும் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னேன் அதை மீண்டும் வழிமொழிகிறேன் யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் நாங்கள் உயர்நிலைக்குழு முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று முதல்ல நாங்கள் என்ன முடிவு பண்ணிருக்கோம் இது மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் இது வந்து பத்திரிக்கையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் மது ஒழிக்கல எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு திமுக இரண்டாயிரத்தி பதினாறு பேர் அறிக்கையில மதுவை ஒழிப்புவும் சொல்லிருக்கிறாங்க அதே மாதிரி அண்ணா திமுகவும் தேர்தல் அறிக்கையில மதுவாக ஒழித்துன மதுக்கடை மதுக்கடையில போடணும்னு இருக்காங்க அப்ப ரெண்டு கட்சியிலும் பெரிய கட்சி ஆண்டு கட்சி ஆணும் கட்சி அதுக்கு அடுத்து எல்லா கட்சியிலுமே மது விலக்குல உடன்பாடு உள்ளவலா இருக்காங்க ஆதிக்கப்படுகிற பெண்கள் கண்ணீர் விடுகிற பெண்கள் விதவைகள் பிரச்சனையை பேசாம அந்த வலியை பத்தி பேசாம கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள் கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கே இல்லை மறுபடியும் நான் சொல்லுகிறேன் தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை இதை நான் தேர்தலுக்காக நடத்துறேன்னா இதை விட அசிங்கம் வேறு எதுவும் இல்லை நான் நடத்துற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை நீங்க இந்த டாஸ்மாக் கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்ன நேருக்கு நேரா கேட்டாங்க கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க உடனே நான் போராட்டம் அறிவிச்சேன் அந்த போராட்டத்துல இந்த மாநாடு அறிவிச்சேன் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள்ல நடத்த முடியாம கொச்சிக்கு அறிவித்த நாள்ல அதனால காந்தியடிகளும் அதுக்கு பொருத்தமானவர் தான் மது விளக்கு கொள்கிற தீவிரமா இருந்தவர் அவருடைய பிறந்த இந்த மாநாட்டை நடத்துறோம் இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம் இதில் பாயிண்ட் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது